வாழ்க்கையில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் திருமணம் தள்ளி போகுதா? பணம் வந்துட்டே போயிடுதா? குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா? தொடர் தோல்வி, மன அமைதியின்மை இருக்கா? இதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் இருக்கலாம். அதுதான் பித்ரு தோஷம். இந்த வீடியோல பித்ரு தோஷம்னா என்ன, அது ஏன் உண்டாகுது, அதுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் என்ன என எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. பித்ரு தோஷம் என்றால் என்ன? நம் முன்னோர்கள், அதாவது தாத்தா, பாட்டி, பூர்வீக மூதாதையர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், பித்ரு வழிபாடு சரியாக செய்யவில்லை என்றால் அவர்கள் ஆத்மா அமைதி இல்லாமல் இருக்கும். அதன் தாக்கம் இந்த தலைமுறையில் சந்ததி தடைகள், கடன் தொல்லைகள், நோய்கள், திருமண தடை, வேலை தடைகள் போன்ற ரூபத்தில் வெளிப்படும். இதைத்தான் நாம் பித்ரு தோஷம் என்று சொல்கிறோம். பித்ரு தோஷம் ஏற்பட முக்கிய காரணங்கள்: முன்னோர்களின் அகால மரணம், தற்கொலை, முறையான இறுதி சடங்குகள் செய்யப்படாமை, பெற்றோரை அவமதித்து நடந்து கொள்வது, முன்னோர்களின் சொத்துக்களை அபகரித்தல். இந்த கர்ம பலன்கள் தான் நம் வாழ்க்கை தடைகளாக மாறுகிறது. பித்ரு தோஷம் நீங்க சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். அமாவாசை தர்ப்பணம் மிக முக்கியம். ஒவ்வொரு அமாவாசை என்றும் எள், அரிசி தர்ப்பணம் செய்தால் மிக வேகமாக பித்ரு தோஷம் குறையும். திருவாரூர், ராமேஸ்வரம், கயா இந்த மூன்று இடங்களும் இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த பித்ரு தோஷ நிவாரண ஸ்தலங்கள். ஒரு முறை இங்கு சென்று விட்டு வந்தால் பல தலைமுறை தோஷம் கூட குறையும். தீப வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பிரதோஷம் அன்று நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி ஓம் பித்ருப்யோ நம என்று நூத்தி எட்டு முறை சொன்னால் அதிக பலன் கிடைக்கும். ஏழைகளுக்கு அன்னதானம். அமாவாசை அன்று முதியோர், அனாதைகள், பசியுடன் இருப்பவர்கள் இவர்களுக்கு உணவு வழங்குவது பித்ரு தோஷத்திற்கு சிறந்த நிவாரணம். வீட்டு வழிபாட்டு பரிகாரம். வீட்டில் முன்னோர்களின் புகைப்படம் வைத்து தீபம் ஏற்றி வாரம் ஒரு முறை நெய் தீபம் ஏற்றினால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷம் தீர ஆரம்பித்த அறிகுறிகள்: தடைப்பட்ட திருமணம் நடக்கும், வேலை வாய்ப்பு வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அடிக்கடி வரும் வருத்தம் குறையும், வீட்டில் சாந்தம் அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையின் அடிப்படை சக்தி நம் முன்னோர்கள். அவர்களை திருப்திப்படுத்தினால் நம் வாழ்க்கையே நல்ல பாதைக்கு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.